ஹலோ, ரா நீங்கள் ராமநாதன் சாரா?
ஹலோ, யார் வேணும்?
உங்
ஆமாம், ராமநாதன் தான் பேசுகிறேன்.
ராமநாதன் சாருங்களா? உங்கள் பொண்ணு பேர் சுமாவா?
ஆமாம், சும்மா என்னோட பொண்ணு தான்.
இல்லை, அவங்க அவங்க அவங்களுடைய கல்யாண விஷயத்தை பற்றி நான் கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசணுங்க.
கல்யாணத்துக்கு ரெடியாக இருக்கா. கல்யாணமா? அவளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஒரு ஆறு கண்டிஷன்ஸ் இருக்குது. ஆறு நா அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்றுன்ட்டு. ஆறுனா பையனுக்கு ஆறு டிஜிட்டில் சம்பளம் இருக்கணும். குறைஞ்சது ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கணும். ஓகேவா? அஞ்சுனா பையனுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் சேவிங்ஸ் இருக்கணும். நாலுன்னா ஒரு கார் இருக்கணும், ஃபோர் வீலர். மூணுன்னா ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் வீடு அவங்க பேரில் இருக்கணும். ரெண்டுன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேர் மாத்திரம் தான் அந்த வீட்டில் இருப்பாங்க, அம்மா அப்பா இருக்கக்கூடாது. ஒன்றுன்னா என் பொண்ணு ஒரு குழந்தைய மாத்திரம் தான் பெற்றுப்பா, அவளோட இஷ்டப்படுறப்ப தான். அதுக்காக வந்து ரொம்ப அர்ஜென்ட்லாம் படுத்தக்கூடாது. இந்த கண்டிஷனில் ஒத்துக்கிட்டீங்கன்னா சொல்லுங்கம்மா. எங்கள் சம்சாரம் அதுக்கப்புறம் இது சம்மந்தமாக உங்களாண்ட பேசுவாங்க.
சார் ஒரு நிமிஷம், நான் உமன் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் பேசுகிறேன் சார். நான் சொ நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க சார்.
ஆ, உமன் போலீஸ் ஸ்டேஷனா? சொல்லுங்கள். ஆ,
உங்கள் பொண்ணும் எங்கள் லைனில் ஏதோ உங்கள் வீதியிலே கடைசியில் ஒரு மெக்கானிக் ஷாப் இருக்காமே, அந்த மெக்கானிக் ஷாப் பையனும் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வந்து எங்கள்கிட்ட வந்து சேஃப் வேணும், பாதுகாப்பு வேணும்னு வந்து நிற்கிறாங்க. தயவு செஞ்சு உடனே நீங்களும் உங்கள் மிஸ்ஸஸும் புறப்பட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வாங்க. அவங்க கல்யாணம்லாம் முடிஞ்சிடுச்சு, நீங்கள் கல்யாணம் போடுற க கண்டிஷன்ஸ் எல்லாம் நீங்கள் அப்புறமா பார்த்துக்கலாம். வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இங்கே ஸ்டேஷன் கொஞ்சம் வந்துட்டு போங்க.
என்னது கல்யாணம் ஆயிடுச்சா? ஐயோ ஞானம்!
கண்டிஷன் போடுறாங்களா? கண்டிஷன் கண்டிஷன் போடுறதுக்கு ஒரு அளவு வேணாம், இஷ்டத்துக்கும் கண்டிஷன் போட வேண்டியது. என்ன பேராசை உங்களுக்கெல்லாம்? கடைசியில் குழந்தைங்களோட வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சுவர் பண்ணி வச்சுருக்காங்க.